Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து சொன்னதை கேட்டு பயங்கரமாக ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நிவின் வந்து. காவேரி இப்படி சொல்கிறாளே, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? அப்போ காவேரியோட மனசில் நான் இல்லையான்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க நிவின் வந்து. அப்போ நம்ம காவேரி அப்போ நம்மளை விரும்பலையா? இதுக்கு மேலே நம்ம எதுக்காக இருக்கணும், ஏன் இருக்கணும்? காவேரி என்ன விரும்பாத போது எனக்கு இங்கே என்ன வேலைன்னு சொல்லிட்டு நிவின் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டும் அங்கிருந்து கிளம்பி போக பார்க்குறாங்க. உடனே நிவின் யோசிக்கிறாங்க, ஒருவேளை இப்போதைக்கு யமுனாவுடைய மனசை வந்து ஆறுதல் படுத்துறதுக்காக கூட இவ இந்த விஷயத்த சொல்லியிருக்கலாம் இல்லையா, அப்படி கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு நிவினாவே யோசிச்சுக்கிறாங்க. எதையும் நம்பி நான் முடிவு எடுக்க வேண்டாம், காவேரியோட மனசுல நான் இல்லைன்னா என்ன, மறுபடியும் நான் காவேரியை காதலிக்க வைப்பேன், காவேரி தான் என்னுடைய உலகம் வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், அப்புறம் எப்படி நான் காவேரியை விட முடியும், என்னால காவேரியை விட முடியாது, காவேரி தான் என்னுடைய வாழ்க்கை நல்லா சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணியும் வருத்தப்பட்டுட்டும் இருக்காங்க நம்ம நிவின். நிவின் இப்ப என்ன செய்ய போறாங்க? இதனால காவேரிக்கும் நிவினுக்கும் விஜய்க்கும் என்ன மாதிரியான பிரச்சனை வரப்போகுது? காவேரியோட வாழ்க்கையை கெடுத்து நிவின் வந்து காவேரி அடையணும்னு நினைப்பாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.